வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு Senthil Vel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது சனாதனத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்க, சனாதனத்தை எதிர்த்து இங்க மிகப்பெரிய அளவுக்கு களம் கண்டாங்க, திருமா வெற்றி பெற்றாரு, உதயநிதி ஸ்டாலின் கேம்பெயின் பண்ணாரு. இப்போ அவர்களெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, அதை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு புறம் வந்து அயோத்தியில வந்து ராமர் கோயிலை கட்டி சனாதனத்தை காப்பாற்றி இருக்கிறோம்னு சொன்னாங்க. சனாதனத்தை எதிர்க்கிற ஆட்களை விமர்சனம் பண்ணி அங்க பிரச்சாரம் பண்ணாங்க வட இந்தியால. ஆனால் அதெல்லாம் இன்றைக்கு என்ன ஆகியிருக்கு, அதனுடைய நிலைமை என்னவாக இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கு. அதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இது ரொம்ப நல்ல கேள்வி பாலாஜி. இது யாருக்கான செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் கூட, விசிக, திராவிட இயக்கம், இடதுசாரிகள், நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு சில கட்சிக்காரர்கள், அதுல சீனியர்ஸ் இருக்கலாம், ஜூனியர்ஸ் இருக்கலாம், புதுசாக சேர்ந்த கட்சிக்காரங்களா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அவங்களே கூட ஒரு இடத்துல பயந்துட்டாங்க. நம்ம இதெல்லாம் எதுக்குங்க பேசிக்கிட்டு, நம்ம இதெல்லாம் பேச வேண்டாங்க, நமக்கு ஓட்டு போயிருங்க அப்படின்னாங்க. மக்கள் அப்படி இல்லை. உதயநிதி ஸ்டாலின் பேசியதால் திமுக தோற்றுவிடும் என்று பொய்யாக செய்தியை பரப்பினார். இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் பேசிய பேச்சை எடுத்துட்டு போய் வட இந்தியாலெல்லாம் பரப்புனாங்க. என்னாச்சு? ஒண்ணும் இல்ல. அப்ப ஆராசா வந்து போச்சு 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 ஆராசானாங்க. ஆராசா மிக அறுதி பெரும்பான்மை வாக்குகளில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். திருமாவளவன், ஐயோ திருமாவளவன் சொல்லாததெல்லாம் சொன்னாங்க, ஞாபகம் இருக்குதா? எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவர்களை இவர்கள் குறிவைத்தது மாதிரி யார் குறி வச்சிருக்கிறாங்க? அவர் வந்து ஹிந்து பெண்களை கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படிலாம் சொல்லி இல்லாதது பொல்லாத அவர் எங்க கொச்சைப்படுத்தினாரு? அவர் எங்கேயும் அப்படி பேசல. பெண்களின் கண்ணியமும் சுயமரியாதையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போராடக்கூடிய தலைவர்கள் இவர்கள் எல்லோரும். யாரு? ஆராசாவா இருக்கட்டும், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், முனைவர் திருமா அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று போராடியவர்கள். அவர்கள் எதை எதிர்த்தாங்க? ஆரிய சனாதன அந்த நீ மேல நாங்கில, நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்ற அந்த படிநிலைகளை எதிர்த்தார்கள். மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தார்கள். அவர்கள் ஆன்மீகத்துக்கு எதிரியா? கிடையாது. மூட நம்பிக்கைகளுக்கு எதிரி. அவர்கள் இந்து மதம் என்ற மதத்திற்கு எதிரியா? இல்ல. ஹிந்து மதத்திற்குள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரி. ஹிந்து மதத்தின் பெயரால் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்க வேண்டும் என்று யாரேனும் சொல்வார்களே என்று சொன்னால் அதற்கு அவர்கள் எதிரி. அதைத்தான் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணாங்க, அதைத்தான் அவங்க பேசினாங்க. ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த 3 விழுக்காடு இருக்கக்கூடிய குழு என்ன செஞ்சதுன்னா, இது நமக்கு எதிரானது என்று புரிந்து கொண்டு, தங்களுக்கு எதிரானது என்று சொன்னால் மற்றவர்களுடைய ஆதரவு கிடைக்காது என்பதற்காக இது ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்திற்கும் எதிரானது, ஒட்டுமொத்த இந்துக்களையும் திருமாவளவனும் ஆராசாவும் உதயநிதி ஸ்டாலினும் கொச்சைப்படுத்தி விட்டார்கள் என்று திட்டமிட்டு இதை மடைமாற்றினார்கள். ஆனால் மக்கள் தெளிவாக இருந்தார்கள். மக்களுக்கு நல்லா தெரியும், மதம் வேறு, வழிபாடு வேறு, ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு, அன்றாட சிக்கல்கள் வேறு. எங்களுக்கு தேவை வேலை வாய்ப்பை தருபவர், எங்களுக்கு தேவை நலத்திட்டங்களை தருபவர், உன் மதத்தை எல்லாம் கொண்டு போய் வேற எங்கேயா வச்சுக்கோ என்று தெளிவாக மக்கள் என்ன செய்திருக்கிறார்கள், கன்னத்தில் அறைவது போல இந்த தேர்தலில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்னமும் இப்ப நான் இது யாருக்கு முதல்ல இந்த செய்தி போய் சேரணும்னா, அதெல்லாம் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இனியாவது உறுதியாக நில்லுங்கள். இந்த தத்துவம் என்பது மக்கள் ஒருபோதும் இந்த தத்துவம், ஏங்க பெரியார் பேசாததையாங்க உதயநிதி ஸ்டாலின் பேசிவிட்டார், அம்பேத்கர் பேசாததையா திருமாவளவன் பேசிவிட்டார்.
வட மாநிலங்கள்ல திரித்து பரப்பப்படுது, வேற மாதிரி காட்டுறாங்க.
அப்ப நீங்க ஜெயிச்சிருக்கணும்ல, அப்ப நீங்க உத்தரப்பிரதேசல ஜெயிச்சிருக்கணும்ல, அயோத்தியில ஜெயிச்சிருக்கணும்ல. நீங்க கேரளாவில் இடதுசாரிகளுக்கு எதிராக இவர்கள் சதி தேர்தல்கள் என்ன செஞ்சாங்க? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், பெண்களும் சபரிமலைக்குள்ள போகலான்னு, அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், அதை அமல்படுத்த வேண்டியது ஒரு அரசோட கடமை. நீங்க என்ன சொன்னீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி லேடிஸ் பெண்களை எல்லாம் வந்து சபரிமலைக்குள்ள கோயில விட்டுட்டாங்க, இது அநியாயம். நீங்க ஹிந்து விரோத கம்யூனிஸ்ட்னு பரப்புனீங்க. ஆனால் அந்த சபரிமலை எந்த தொகுதியில் இருக்கிறதோ அந்த தொகுதியில நீங்க என்ன செஞ்சீங்க? கடந்த தேர்தல்களில் கடும் தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறீங்க. சோ இது வந்து ஒரு ஃபேக்கா தமிழ்நாடு மக்களும் சரி இந்திய மக்களும் சரி, நான் இப்பவும் சொல்றேன் பாலாஜி, இன்னைக்கு இல்ல 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து சொல்லிட்டு இருக்கேன். 2014 மோடி வெற்றி பெற்றதும் கூட ஹிந்துத்துவாவால் அல்ல. ஹிந்துத்துவாவால் நீங்க நினைக்கிறீங்களா? காங்கிரஸ் செய்த தவறுகள். அன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் பாஜக ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லுகின்ற பொழுது காங்கிரஸ் உடனே எல்லாரையும் கைது பண்ணுச்சு, எல்லார் மீதும் நடவடிக்கை எடுத்துச்சு. அதை வந்து டெய்லி நியூஸ்ல போட்டு பெருசாக்குனாங்க. பாஜக சொன்ன பழிகளுக்கு பொய்களுக்கு காங்கிரஸ் இரையானது அன்றைக்கு. இன்னொரு பக்கம் நரேந்திர மோடியை பிளான்டா கொண்டு வந்து நிறுத்தி இல்லாத குஜராத்தை வளர்ச்சி அடைந்ததாக தொடர்ந்து திட்டமிட்டு காட்டினார்கள். இதை எதையும் எதிர்கொள்வதற்கு காங்கிரஸ் சரியான ஸ்ட்ராட்டஜி இல்ல, சரியான கூட்டணி அமைக்கல, இருந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் பிடிச்சி சிறையில போட்டாங்க. இந்த தவறுகளால் காங்கிரஸ் தோற்றதை தவிர மதவாதம், பாஜகவின் மதவாதத்திற்கு அப்பொழுதும் மக்கள் ஆதரவு கொடுக்கல, நான் எழுதி தர்றேன். அப்ப இன்னைக்கே இதை புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதி பாதையில தான் நம்ம தமிழ்நாட்டை என்ன செய்யணும், எடுத்துட்டு போகணும். அதுல நாம என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும். சோ அதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. நாம சமூக நீதி பாதையில் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த தேர்தல் முடிவுகள் மீண்டும் மீண்டும் நமக்கு உறக்க சொல்லுகின்றன. இது தைரியமா இதை எடுத்து பேசணும். மதவாத எதிர்ப்ப, ஆரிய எதிர்ப்ப, சனாதன ஏற்றத்தாழ்வு எதிர்ப்ப உறக்க பேசணும். அது மதத்திற்கு எதிரானதல்ல, அது ஆன்மீகத்திற்கு எதிரானதல்ல. ஆன்மீகத்துக்கு எதிரானதாக இருந்தால் பல்லாயிரக்கணக்கான கோயில்களுக்கு எப்படி ஸ்டாலின் தலைமையிலான அரசு குடமுழுக்கு நடத்தி இருக்கணும்? ஆன்மீகத்துக்கு எதிரானதாக இருந்தால் எப்படி வள்ளலாருக்கு வந்து அவ்வளவு பெரிய சர்வதேச இது ஒண்ணு கட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஆன்மீகத்துக்கு நாங்கள் யாரும் எதிரி அல்ல. ஆன்மீகத்தின் பெயரில் ஆரியம் போடும் ஆட்டத்திற்கு எதிரி. அதான் இந்த தேர்தல் தெளிவா உணர்த்தி இருக்கிறது.
இப்ப 2026 காலகட்டம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றது பெரிய கேள்வியா இருக்கு. விஜய் ஒரு புறம் தீவிர அரசியல் இறங்க போறாரு, சீமானும் விஜயும் இணைந்து களமாட போறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. இப்ப சீமானுக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான வாக்கு உயர்வு அப்படின்றது இருந்திருக்கு. இப்போ மொத்தமாக பார்க்க போனா namtamilar கட்சி வளர்ச்சி அடைந்துட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்? விஜயும் சீமானும் இணைந்தால் அது எப்படியான களமா இருக்கும்? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நிச்சயமாக இரண்டு கட்சிகள் இந்த தேர்தலில் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்கள். ஒன்று விடுதலை சிறுத்தைகள், இன்னொன்று namtamilar கட்சி. இரண்டு கட்சிகளுக்கும் நாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இரண்டு கட்சிகளுமே வந்து ஒரு பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் அவர்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். இரண்டு கட்சிகளுக்கும் நாம் நம்முடைய வாழ்த்துக்களை உளப்பூர்வமாக தெரிவிப்போம். ஒன்று. இன்னொன்று, மற்ற கட்சிகள்லாம் வந்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டார்கள், namtamilar மட்டும் கூட்டணி இன்றி போட்டியிட்டது அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக வைக்கப்படுகிறது. எனக்கு அதுல ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்கிறது. namtamilar கூட்டணி இன்றி போட்டியிட்டது அப்படிங்கிறது கடந்த தேர்தல் வரைக்கும் கூட சரி. ஆனால் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் namtamilar கட்சியும் கூட்டணியோடு தான் போட்டியிட்டது என்பது என்னுடைய கருத்து. மற்றவர்கள் எல்லாம் நேரடியாக வெளிப்படையாக ஒரு கூட்டணியை அமைத்தார்கள். namtamilar கட்சி மறைமுகமாக, என்ன சொல்றது, வெளிப்படையாக இல்லாமல் மறைமுகமாக namtamilar கட்சியோடு ஒரு கூட்டணி அமைந்ததாக நான் உணர்கிறேன். யாரோடு அப்படின்னா திரு விஜய் அவர்களினுடைய தமிழக வெற்றி கழகம். நீங்க தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிவிட்டார் மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்கள். ரைட். இப்போ ஒரு கட்சி அனௌன்ஸ் பண்ணிட்டார். அந்த கட்சியில உறுப்பினர்களும் சேர்க்கப்பட்டு விட்டதாக அவர்கள் தரப்புல சொல்லப்படுகிறது. அப்போ அந்த கட்சியில ஏராளமான இளைஞர்கள் உறுப்பினர்களாக சேர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறது அந்த கட்சியினருடைய வாதம். இப்போ அந்த கட்சியில உறுப்பினர்களாக சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு வாக்காளர் அடையாளம் இருக்கும், அவங்களுக்கு வாக்குகள் இருக்கும். அந்த வாக்குகள் இந்த தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டி இட்டிருந்தால் அவர்களுக்கு போயிருக்கும். கரெக்டா? அப்போ வாக்காளர்களும் கட்சியில் உறுப்பினர்களும் வந்து விட்டார்கள். ஆனா அந்த கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடல. அப்போ அந்த கட்சிக்கு என்று சேர்ந்த வாக்காளர்கள், அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய வாக்குகள் யாருக்கு போனது? அது எத்தனை பர்சன்டேஜ் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது மறைபொருளாக இருக்கிறது. இப்ப திரு விஜய் அவர்கள் நேரடியாக அரசியலுக்குள்ள வந்து தனியா ஒரு தேர்தலை சந்தித்து அவர் போட்டி இடுகின்ற பொழுதுதான் அது எத்தனை பர்சன்டேஜ்னு எக்ஸாக்டா எல்லாருக்குமே தெரியும். அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது இல்லையா? ஆனாலும் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். அது எத்தனை பர்சன்டேஜ்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல, ஏதோ ஒரு சம் பர்சன்டேஜ். இப்ப அந்த வாக்குகள் யாருக்கு போனது? நான் சொல்றேன், அந்த வாக்குகளில் ஒரு கணிசமான சதவிகிதம் திரு சீமானுக்கு நிச்சயமாக போயிருக்கிறது. அப்போ திரு சீமான் அவர்கள் 8 விழுக்காட்டை தாண்டி பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் என்பது தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்களினுடைய கட்சியினருடைய வாக்குகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட இதுவும் ஒரு விதமான கூட்டணி அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ரைட்டா? இது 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 வந்து விமர்சன பார்வை இல்லை நான் சொல்றது. இப்ப நீங்க அப்படி இல்லைன்னா அவங்க சொல்லணும், விஜய் கட்சியினர் எனக்கு ஓட்டே போடல, அல்லது விஜய் கட்சியினர் வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து எங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும், அவங்க ஓட்டு எங்களுக்கு வரலன்னு அவங்க சொன்னாங்கன்னா அது வேற.
இல்ல, செய்தியாளர் சந்திப்புல சீமான் அவர்களே ஓப்பனா கேட்டார் இல்லையா, ஏன் நானும் என் தம்பி இணையக்கூடாதா, உங்களுக்கு என்ன அதுல பிரச்சனை அப்படின்னு கேட்டார்ல.
அப்படி இல்ல, யாரும் இப்ப அப்படி அந்த இடத்துக்குலாம் யாரும் போல, நீங்க இணையக்கூடாதுன்னு சொல்லல, நீங்க அது உங்க நீங்களும் அவரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. நான் வந்து வெளியில இருந்து ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய பார்வையை பதிவு செய்றேன்.
அப்போ அந்த கேள்வி இருக்கு இல்லையா, அதாவது எலெக்ஷனுக்கு முன்பாகவே ஒருவன் சொன்னார், நானும் என் தம்பியும் இணைந்து விடுவோங்கிற அச்சம், நானும் என் தம்பி இணைஞ்சு போறோம், என் தம்பி இந்த மாதிரியான பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே விஜயை நேசிக்கக்கூடிய, விஜயை ஆதரிக்கக்கூடிய இளைஞர்களினுடைய வாக்குகளில் ஒரு கணிசமான சதவீதத்தை நிச்சயமாக யார் பக்கம் கொண்டு போய் சேர்த்திருக்கோம்? நிச்சயமா திரு சீமான் அவர்கள் பக்கம் கொண்டு போய் சேர்த்திருக்கோம். ஏன் அப்படின்னா, தேர்தல் அரசியல் களத்தில் விஜயை பாராட்டி பேசிய ஒரே அரசியல் தலைவர் சீமான். அப்ப விஜய் ஆதரவாளர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நம்முடைய தலைவரை வந்து இவர் வந்து என்ன செய்யறாரு, வாழ்த்தி பேசுகிறார், பாராட்டி பேசுகிறார், நாம ஓட்டு போடுறோம், அப்ப இவங்களுக்கு வேண்டாம் இவங்களுக்கு வேண்டாம் இவருக்கு போடலாம்னு நினைத்திருக்கலாம். அப்போ ஒரு கணிசமான சதவிகிதம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குகள் திரு சீமான் அவர்களுக்கு namtamilar கட்சிக்கு உறுதியாக வந்திருக்கிறது என்பது என்னுடைய கணிப்பு, என்னுடைய பார்வை. ரைட். அதுவும் சேர்த்து அந்த கூட்டணியும் சேர்த்துத்தான் namtamilar கட்சி என்ன வந்திருக்கு. இப்போ விஜய்க்கே தெரியாம விஜயோடு ஒரு கூட்டணி அமைத்து விட்டார் யாரு? சீமான் அவர்கள்.
சீமான்.
ஆமா, இது ஒரு சைலண்ட் பார்ட்னர்னு வச்சுக்கோங்களேன். விஜய் பிரச்சாரம் பண்ணல, விஜய்க்கு தெரியாது, அக்ரிமெண்ட் சைன் ஆகல, ஆனா தமிழக வெற்றி கழகத்தோடு ஒரு கூட்டணி, தமிழக வெற்றி கழகத்துடைய வாக்குகள் கணிசமாக யாருக்கு வந்துருச்சு? திரு சீமானுக்கு வந்துருச்சு. சரி, இது இது இதை நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வாய்ப்பு வேணா இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை வச்சு வேணா நிரூபிக்கலாம். எப்போ நிரூபிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதேனும் ஒரு தேர்தலில், வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலோ ஏதேனும் ஒரு தேர்தலிலோ திரு விஜய் அவர்கள் தனித்து போட்டி, சீமான் அவர்களும் தனித்தே போட்டி. இப்ப இதுவரைக்கும் அவர் தனித்து தான் போட்டிட்டு வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரே ஒரு தேர்தல், அதாவது விஜய் வந்த பிறகு ஒரே ஒரு தேர்தலில் திரு சீமான் தனித்து போட்டிட்டார்னு வைங்க, அப்பொழுது திரு சீமான் அவர்கள் வாங்கக்கூடிய வாக்கு இருக்கு இல்லையா, அது வந்து முழுமையாக யாருக்கான வாக்கு? ரைட். இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை நடைபெற்ற தேர்தலில் வரை வந்த தேர்தல் இருக்குல்ல, இந்த இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை நடைபெற்ற தேர்தல்களில் திரு சீமான் அவர்கள் வாங்கிய வாக்கு, namtamilar வாங்கிய வாக்கு என்பது முழுக்க முழுக்க அது நாம் தமிழரின் வாக்கு. அதுல எனக்கு ஒரு விழுக்காடு மாற்று கருத்து இல்ல. இந்த ஒரு தேர்தலில் வாங்கியிருக்கக்கூடிய 8% 8 விழுக்காட்டிற்கு அதிகமான வாக்குகள் அப்படிங்கிறது அதில் விஜயினுடைய பங்களிப்பு இருக்கிறது, தவெகவின் பங்களிப்பு இருக்கிறது. ஒரே ஒரு தேர்தல் இருவரும் தனித்தனியாக நின்றால் ஒருவேளை திரு சீமான் அவர்களுடைய வாக்கு கணிசமாக குறையும். ஏன்னா விஜய் வரல அப்படிங்கிறதுக்காக இவருக்கு வாக்களித்தவர்களில் கணிசமான சதவீதத்தினர் விஜயை நோக்கி நகர்வார்கள். அப்பொழுது திரு சீமான் அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும்ல, அது எவ்வளவுன்னு எனக்கு தெரியல, அது எவ்வளவா இருக்கலாம்.
இதுல யார் தலைமையின் கீழே கூட்டணி அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு.
அந்த அதையும் நான் சொல்லிடுறேன், அதையும் நான் சொல்லிடுறேன்.
யார் தலைமை வகிக்கிறது அப்படின்றது.
அப்ப ரெண்டு பேரும் தனித்தனியா போட்டிட்டு ஒரு ஓட்டு வாங்குவாங்கல்ல, திரு சீமான் ஒரு வாக்கு சதவீதம் வாங்குவார் இல்லையா, அந்த வாக்கு தான் தமிழ் தேசிய சிந்தனைக்கு, தமிழ் தேசிய சித்தாந்தம்னு அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க இல்லையா, அதற்கு திரு சீமானுக்கு namtamilar கட்சிக்கு என்று பிரத்யேகமாக கிடைத்த சரியான வாக்குகள் அதுதான் திரு விஜய் அவர்களுக்கும். சோ இது வந்து அது அவங்க யார் தலைமை இப்ப, ஏன்னா திரு சீமான் அவர்கள் இது வரைக்கும் சொல்லிட்டு வந்தது வந்து, ஏன் நான் யாரோடையும் கூட்டணி சேர மாட்டேன், என் தலைமையை ஏற்றுக்கொண்டு என் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு வருவதாக இருந்தால் வாருங்கள் அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து அழைத்தது. சோ அப்போ திரு விஜய் அவர்கள் திரு சீமான் அவர்களுடைய தத்துவத்தையும் தலைமையும் ஏற்றுக்கொண்டு அவரோடு பயணிப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பேச வேண்டிய செய்திகள். ரைட்டா? அல்லது எல்லா அரசியல்வாதிகளும் சொன்னதை அப்படியே காப்பாத்திட்டாங்களா, நாங்க மட்டும் ஏன் காப்பாற்றணும் அப்படிலாம் இல்ல, சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்க முடிவு எடுக்கிறோம்னு அவங்க மாறலாம்.
திரு கொள்கை வேறுபாடுகளும் இருக்க வாய்ப்புகள் இல்லையா?
நீங்க ஏன் மாறுனீங்கன்னு இப்ப யாரும் கேட்க முடியாதுல்ல. எப்படி
இருவருக்குமான பெரிய கொள்கை வேறுபாடுகள்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது இல்லையா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது இல்ல. இப்ப நீங்க வந்து அதை திரு விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தணும். எனக்கு என்னன்னா, இப்ப திரு விஜய் அவர்கள் வந்து இப்ப சீமான் பொறுத்தளவுல சீமான் அவர்கள் ஒரு வாதம் வைக்கிறார். என்ன வாதம் வைக்கிறார்னா, இப்ப மேடைகளை பேசினார், சாத்தானின் பிள்ளைகளின் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும். ஆனால் விஜய் அப்படி பேசுவாரான்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து அதே மாதிரி எல்லாருக்கும் அப்படிங்கிறது, அதாவது லிங்குஸ்டிக்ஸ் மைனாரிட்டியும் உள்ளடக்கிய ஒரு பாலிடிக்ஸை யார் பேசுவா? திரு விஜய் அவர்கள் பேசுவார். நான் லிங்குஸ்டிக்ஸ் மைனாரிட்டின்னு சொல்றது இங்க இருக்கக்கூடிய பிறமொழி பேசக்கூடியவர்களையும் உள்ளடக்கிய ஒரு பாலிடிக்ஸை யார் பேசுவா? திரு விஜய் அவர்கள் பேசுவார். சீமான் அந்த அந்த இடத்துக்கு வருவாரா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. சோ ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான பார்வை தானே அப்படிங்கிறத ரெண்டு பேர் எனக்கு தெரியல. எனக்கு அதுல வந்து ரெண்டு பேருக்கும் நிச்சயமாக ஒரே விதமான பார்வை இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவருக்கு வேறு விதமான அரசியல் பார்வையும் அவருக்கு வேறு விதமான அரசியல் பார்வையும் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதை அவங்க தான் தெளிவுபடுத்தணும். நம்ம வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய பார்வையாளராகத்தான் சொல்கிறார். ஆனால் நான் ஒரு கருத்துல உறுதியா இருக்கிறேன், இந்த தேர்தலில் சீமான் அவர்கள் பெற்ற வாக்குகளில் ஒரு பெரும் பகுதி அல்லது கணிசமான பகுதி தவெகவினுடைய வாக்குகள் இருக்கிறது. அருமை சகோதரர் திரு விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகளும் திரு சீமான் அவர்களுக்கு பலன் கொடுத்திருக்கிறது, கை கொடுத்திருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த கிரெடிட்டை திரு விஜய் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. தன்னுடைய ஆதரவாளர்கள் சீமானுக்கு வாக்களித்திருக்காங்க சொன்னா சீமானுமே அதை வெளிப்படையா ஒத்துக்கொண்டு எஸ் தவெக தொண்டர்களினுடைய பெருவாரியான வாக்குகள் தனக்கு வந்திருக்கிறது, அதுக்கு நன்றின்னு கூட சொல்லலாம், தப்பு இல்லை. அதுல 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 வந்து யாரு என்ன மேஜர் பார்ட்னர், யாருடைய வாக்கு அதிகமா இருந்துச்சுங்கிறது தான் இப்ப நமக்கு தெரியணும். ஏன்னா அவங்கதான் கூட்டணிக்கு தலைமை தாங்க முடியும். இப்போ திமுக அணிலையும் அதே தானே, எல்லாரும் கூட்டணி தானே. திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் எல்லாரும் சேர்ந்ததுனாலதான் திமுக வெற்றி பெற முடிஞ்சுது. அப்கோர்ஸ் அதான உண்மை, பிராக்டிகலா பேசுவோமே. இப்ப அதிமுகவும் அதே தானே, பாஜகவும் கூட்டணி தான் வச்சாங்க, எல்லாருமே கூட்டணி வச்சாங்க. ஆனா யார் கூட்டணிக்கு தலைமை தாங்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா யார் மேஜர் பார்ட்னரோ, மேஜர் பார்ட்னர் யாரு, அதிக வாக்கு சதவீதம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் மேஜர் பார்ட்னர். அப்போ ஒருவேளை நாளைக்கு சீமானும் விஜயும் கூட்டணி சேர்ந்தால் அதுக்கு யார் தலைமை, யார் மேஜர் பார்ட்னர் அப்படிங்கறத எப்படி நீங்க முடிவு பண்ணுவீங்க இல்லையா? இருவரும்
அவர்கள் தான் சொல்லணும்.
தனித்தனியாக ஒரு தேர்தலை சந்தித்து யார் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தான் தலைமை தாங்க முடியும். இதுவரை ஒரு தேர்தலை கூட சந்திக்காத திரு விஜய் அவர்கள் திரு சீமான் அவர்கள் வாங்கிய இந்த 8.25 நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா தெரியல, 8 விழுக்காட்டிற்கு மேல, 8 விழுக்காட்டிற்கு அதிகமான பெற்ற இந்த வாக்குகளை வைத்து மட்டுமே திரு விஜய் அவர்கள் திரு சீமான் அவர்களுடைய தலைமையின் கீழ் வருவார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஒருவேளை விஜய்க்கு 15% ஓட்டு இருந்துச்சுன்னா இல்லையா, அல்லது 20% ஓட்டு இருந்துச்சுன்னா சரி, அல்லது விஜய்க்கு 10% ஓட்டு, அல்லது விஜய்க்கு 7% ஓட்டு இருந்துச்சுன்னா சீமான் ஏன் இவரோட சேரணும்?
ஓகே. இல்ல, நாம் தமிழருக்கு என்ன பிரச்சனையுமே இல்லையே.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப ஒருவேளை விஜயை விட சீமானுக்கு அதிகமான ஓட்டு இருக்கு. இந்த 8% சீமானுடைய ஓட்டா இருந்து விஜய்க்கு ஒரு 5% 6% தெரியல யாருக்குமே. சோ அப்ப விஜய் அவருடைய வலிமை என்ன அப்படிங்கிறத அவர் ஒரு தேர்தலில் நிரூபிக்கின்ற பொழுது, தனித்து நிரூபிக்கின்ற பொழுது, அவர் தலைமையை சீமான் ஏற்பதா, சீமான் தலைமையை அவர் ஏற்பதா அப்படிங்கிற முடிவுக்கு இரண்டு கட்சிகளுடைய தொண்டர்கள், இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன முடிவு வேணாலும் வரலாம். ஆனால் சீமான் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொண்டனால விஜய தலைவரா ஏற்றுக்க முடியுமாங்கிறது கேள்வி. விஜய் தான் என்னுடைய தலைவர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞனால் சீமானை ஏற்றுக்கொள்ள முடியுமாங்கிற ஒரு கேள்வி தானே. இப்ப கூட்டணியிலே இருந்தாலும் திருமாதான் என் தலைவர் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞனை போய் ஸ்டாலின் உன் தலைவர்னு சொல்லி பாருங்க, ஏத்துக்க மாட்டாரு. ஸ்டாலின் தான் என் தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிறவர்கிட்ட போய் திருமாதான் நாளை இருந்து உன் தலைவர்னு சொல்லி பாருங்க. இருவருக்கும் நிறைய கொள்கையில ஒத்து போகுது. பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கர் பேசக்கூடியவங்க, ஆனா ஏத்துக்க மாட்டாங்க. அதே தானே இங்கேயும் சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் விஜயை ஏற்றுக்கொள்ள மாட்டார், விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் சீமானை ஏற்றுக்கொள்ள மாட்டார். கூட்டணியா நிக்கலாம் பரஸ்பரம், அது வேற. ஆனால் அந்த கூட்டணிக்கு யார் தலைமை என்பதில் இருவரும் தனித்து போட்டியிட்டு தங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்கின்ற பொழுதுதான் தெரியும். நடைபெற்று முடிந்த தேர்தலில் விஜயனுடைய கணிசமான வாக்குகள், விஜய் ஆதரவாளருடைய கணிசமான வாக்குகள் சீமானுக்கு சென்றிருக்கிறது. அதை வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கிறது. அதுதான் நான் பதிவு பண்றேன்.
நன்றி, நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.